நேற்று தினம் கழக பொதுச் செயலாளர் நேர்காணல் காணும் பொழுது எங்களிடத்திலே பேராசிரியர் ஏற்கனவே இது மாதிரி இன்னைக்கு மனு கொடுக்குறோம், காவலர் ஆணையாளரை பார்த்து எனவே நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த தகவலை பொதுச் செயலாளரிடம் நீங்கள் தகவல் சொன்னோம். நீங்கள் 3 பேரும் 4 பேரும் தாராளமாக கலந்து கொண்டு அவருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்கள். நான் மாநில செயலாளர் அண்ணனிடம் ஏற்கனவே எங்களிடம் கோரிக்கை வைத்து விட்டார். பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே எங்களுடைய கழக பொதுச் செயலாளரிடம் தகவல் தெரிவித்ததாகவும் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் போய் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே இன்றைக்கு முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மதுரை மாவட்ட 3 மாவட்டங்களுடைய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டுறவு பிரதிநிதிகள் அனைவரும்
பிஜேபி நிர்வாகிகள்.
இன்றைக்கு வந்துடுறோம். இன்றைக்கு பேராசிரியருடைய தலைமையில் பாரதிய ஜனதாவுடைய மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி மற்றும் அவர்கள் தலைவர்களோடு கொடுக்கின்ற மனுவுக்கு நாங்கள்லாம் கூட போய் இருந்து ஸ்வாகா பாடிட்டு வந்திருக்கோம். சொல்லுங்க,
சார், எந்த அளவுக்கு பிரதமருடைய வருகை கூட்டணிக்கான அந்த புதிய உத்வேகத்தை கொடுக்கும் அந்த இது?
என்னப்பா இன்னும் நீங்க எந்த உலகத்தில் இருக்கீங்க? ஆட்சி மாற்றம் உறுதி. ஒரு பெரிய மாபெரும் சித்திர திருவிழா மாதிரி ஒரு மற்றொரு சித்திர திருவிழாவை நீங்கள் காண போறீங்க. வர ஜனவரி 23. எங்கள் கழக பொதுச் செயலாளர் முதல்லே வந்து விடுவார். எங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு சில பல ஆலோசனைகள்லாம் சொல்லியிருக்கிறார். எனவே பேராசிரியருடைய இந்த அவருடைய உங்களிடத்திலே கூறியதைப் போல ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கின்ற, தமிழகத்தில் ஒரு புரட்சியை உருவாக்கின்ற, தமிழக மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற கூட்டமாகவும் அது இருக்கும். உண்மையான விடியல் 2026 எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கொடுப்பார். அதற்கான முன்னோட்டம் தான் இது.
பாமக ஏற்கனவே சேர்ந்துட்டாங்க, தேமுதிக இது போன்ற கட்சிகள்லாம் என்ன வெளிப்படையா சொல்லாம இருக்காங்க.
நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்.
அதே ஒரே மேடையில எதிர்பார்க்கலாமா அவங்கள?
இது ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது குறித்து பேச வேண்டிய இடம் இங்க இடம் அல்ல. எங்கள் பொதுச் செயலாளர் வரும்பொழுது அவர்கிட்ட கேளுங்க, இங்கே வரும்போது கேளுங்க, சொல்லுவார். சரி, நன்றி. எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. மிக பிரமாதமாக நடக்கும். அதோட திமுக ஆட்சி முடிவு கட்டப்படும்.